Hi friends, welcome back to ஆன்மீக வழிகாட்டி. இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானால் பாதிப்பிற்கு உள்ளாகும் ராசிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நவ கிரகங்களிலேயே நீதிமானாக விளங்கக்கூடியவர்தான். ஒருவர் செய்யும் செயலுக்கு ஏற்ப நன்மை தீமைகளை பகிர்ந்து கொடுப்பதில் என்றென்றும் நீதி தவறாமல் இருப்பவர் அவர்தான் இந்த சனி பகவான். இந்த சனி பகவான் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயர இரண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்கொள்கிறார். அதனாலேயே இவர் கிரகங்களிலேயே மெதுவாக நகரக்கூடியவராக கருதப்படுகிறார். இந்த ஆண்டு சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்பராசியில் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு பயணம் செய்து வருகிறார். இந்த வருடம் முழுவதும் இதே ராசியில்தான் பயணம் செய்வார். இதனால் அனைத்து ராசிகளுக்கும் மாற்றங்கள் நிகழும். சனி பகவான் தற்போது உக்ர பார்வையில் இருக்கிறார். இதனால் சில ராசிக்காரர்களுக்கு மட்டும் அசுப பலன்கள் நேர உள்ளது. யார் அந்த ராசிக்காரர்கள் என்பதை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். சனியின் கோர பார்வையில் சிக்கியிருக்கும் ராசிகளில் முதலில் கடகராசி. சனி பகவானின் இந்த உக்ர பார்வையால் கடகராசிக்காரர்கள் பலவிதமான கஷ்டமான சூழ்நிலையை சந்திக்க போகிறார்கள். இவர்கள் எடுத்த காரியங்கள் அனைத்தும் சற்று தாமதமாகத்தான் நிறைவேறும். தடைகள் அதிகப்படியாக வந்து சேரும். வேலை செய்யும் இடத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வரக்கூடிய மாதங்களில் மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். அடுத்ததாக விருச்சிக ராசி. சனியின் கோர பார்வையானது விருச்சிக ராசிக்காரர்களின் மீதும் எழுந்துள்ளது. இதனால் இவர்களும் பல்வேறு விதமான சிக்கல்களை சந்திக்க உள்ளார்கள். பணம் தொடர்பான விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம். எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். எச்சரிக்கையாக செயல்படுங்கள். எதையுமே நிதானமாக சிந்தித்து செயல்படுவது சிறந்தது. அடுத்ததாக மகர ராசி. ஏழரை சனியின் இரண்டாவது கட்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களும் சனியின் கோபத்தில் சிக்கியுள்ளார்கள். இந்த ராசிக்காரர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றவர்களிடம் பேசும் போதும் பணம் கொடுக்கல் வாங்கலின் போதும் கவனமாக செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் சிக்கல்கள் ஏற்படும். வார்த்தைகளை நிதானமாக கையாளுங்கள். கோபத்தை கட்டுப்படுத்தாவிட்டால் இழப்புகள் பெரிய அளவில் சந்திக்க நேரிடும். எதிலும் நிதானமாக செயல்படுங்கள். அடுத்ததாக கும்பராசி. சனி பகவான் இவர்களின் ராசிதான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். ஆகையால் இவர்களுக்கு அசுப பலன்களை தருகிறார். நீங்களும் பிறரிடத்தில் பேசும்போது எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லது. குடும்பத்தில் ஏற்படும் வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். கோபத்தினால் பெருமளவு நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். பண விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சிந்தித்து செயல்பட்டால் விரயத்தை தவிர்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள பொதுவான கருத்துக்களின்படி தொகுக்கப்பட்டதுதான் இந்த வீடியோ. இதிலும் அவரவர்களின் கிரக சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாற்றங்கள் நிகழும் என்பதை தெரிந்து கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.